நீ என்ன செஞ்சு கொண்டு வந்திருக்க?
ஓலைச்சுவடி.
காமிப்பா. அதில் என்ன எழுதியிருக்க?
இக்கு பிளஸ் ஆ கா.
ஆ.
இங்கு பிளஸ்
ஆ, எடுத்து காமி. அதில் ஓப்பன் பண்ணி காமி. ஆ, வெரி குட். சொல்லு, அதில் என்ன? இக்கு ப்ளஸ் ஆ ஆ.
இக்கு பிளஸ் ஆ கா. இன்னு பிளஸ் ஆ ஞா.
ஆ.
இச்சு பிளஸ் ஆ சா.
ஆ.
இஞ்சு பிளஸ் ஆ
ஆ, ஞா.
ஞா.
ம்.
இட்டு பிளஸ் ஆ தா.
ஆ.
இன்னு பிளஸ் ஆ னா.
ஆ.
இத்து பிளஸ் ஆ தா.
ம்.
இந்து பிளஸ் ஆ நா.
ம்.
இப்பு பிளஸ் ஆ பா.
ம்.
இம்மு பிளஸ் ஆ மா.
ம்.
இ பிளஸ்
ஆ ஆ.
இரு பிளஸ் ஆ ரா.
ம்.
இப்பு பிளஸ்
ம்.
இப்பு பிளஸ் ஆ லா.
ஆ. ஆ.
வா லா.
ம்.
இரு பிளஸ் ஆ வா.
ம்.
இல்லு பிளஸ் ஆ லா. இல்லு பிளஸ் ஆ லா.
ம். ம்.
இரு பிளஸ் ஆ ரா.
ம்.
இன்னு பிளஸ் ஆ நா.
Very good. அது என்னதுப்பா அது?
ஓலைச்சுவடி.
Very good. ஓலைச்சுவடியில் உயிர்மெய் எழுத்துக்கள்
உயிர்மெய் மெய்யெழுத்து சேர்ந்து
சேர்ந்து உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்களை உருவாக்கியிருக்க. உன் பேர் என்னப்பா?
ரித்திக்.
Very good.